நண்பர்களே, இப்போ நம்ம பார்த்துக்கிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சென்று பாலம் வேலை முடிஞ்சு வருது. அந்த வேலை முடிஞ்ச உடனே இந்த பாம்பன் பாலத்தை திறந்து அதில் வந்து ட்ரெயினை இயக்க வந்து முடிவு பண்ணிட்டாங்க. இந்த திறப்பு விழா எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அக்டோபர் ஒன்றாம் தேதி திறப்பு விழா இருக்கிறதுனால அதை வந்து செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்றதுனால கேக்கை வாங்கிட்டு வந்து பாம்பன் பிரிட்ஜ் மேலே அதை வெட்டி செலிப்ரேஷன் பண்ணுறாங்க.
ஏ சாப்பிடுங்க சாப்பிடுங்க. நான் வாங்கிறேன், கடைசியில் வாங்கிக்கிறேன்.
போகிற வர அனைத்து அனைத்து நண்பர்களுக்குமே கேக்கு கொடுக்குறாங்க.
கேட்காங்க
எங்களுக்கு ரெண்டு கேக்கு கொடுத்தாங்க, நாங்களும் தின்னோம். நீங்களும் வாங்க எங்களோட செலிப்ரேஷன் பண்ண. தொடர்ந்து வீடியோ பாருங்க. அடுத்து நம்ம சென்று பாலத்தை நம்ம பார்க்க போறோம்.
ஆமா அண்ணே, அந்த அண்ணே வாங்கண்ணே, வாங்க.
வாங்க வாங்க ஓடியாங்க வாங்க.
அண்ணே வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. கேமரா
பா, முகத்தை காமிப்போப்பா. ஐயோ, நல்ல வேலையா போச்சு, தொழிலே கிடக்கு பார்த்தும்போ.
சென்ட்ரு பிரிட்ஜ் ரெடி ஆகி ஓப்பன் பண்ண போறாங்க. அதனால கேக் கொடுக்குறாங்க எல்லாருக்கும். எல்லாம் வாங்க, வாங்கி சாப்பிடுங்க சும்மா.
வாங்க எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க.
வாங்க
நீங்கள் போட்டோ எடுத்துக்கங்க வாங்க.
எத்தனாம் தேதி ஓப்பனு?
இந்தாங்க, அக்டோபர் ஒன்று.
அக்டோபர் ஒன்னா? கன்ஃபார்மா?
மட்டும் நேற்று வச்சா இல்லை, அதுக்காக
கன்ஃபார்மா அக்டோபர் ஒன்று?
இது நேற்று அந்த இது பெருசு கொண்டு வந்து வச்சாங்கல்ல, அதுக்காக கொடுக்குறேன்.
ஆ சரிண்ணா சரிண்ணா
வேற ஆமா வந்துருச்சா சார்?
பேக்கில் நம்ம போட வேணாம். சென்ட்ரல் கவர்மெண்ட் திடீர்னு மாற்றோம்.
இந்தாங்க
சரிண்ணா சரிண்ணா.
வாங்க, அதை கொடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாருக்கும் கொடுங்க. சரி,
இந்தாங்க
வேற யாருக்கு கொடுக்கணும்?
சார், வாங்க
எல்லாருக்கும் கொடுங்க, எல்லாருக்கும் வாங்க.
சார், வாங்க சார்.
இந்த வாங்க வாங்க, அந்த அண்ணன் அண்ணனுக்கு கொடுங்க. வாங்க, இந்தாங்க ஐயா, வாங்க ஐயா.
ஆமா தம்பி, நீ வேண்டியலா?
தம்பி வாங்கியாச்சா?
எந்த சாருக்கு சார் வாங்க.
வாங்க கொடுங்க சார்.
என்ன காலையில் அக்கா கூட இருந்தாங்க.
ஓகே,
ஆமா
ஒரு சின்ன வாசகம் மட்டும் சொல்லலாமா?
சொல்லுங்க.
வாங்க. மக்களின் பயண வேதனையை போக்கவே தேசிய தொடர்வண்டி துறையின் சாதனையே இது. சாதித்தவர்களை நாட்டு மக்களோடு சேர்ந்து நாங்களும் எங்கள் தீவு மக்களும் வாழ்த்துகிறோம். நன்றி.
நன்றி நன்றி. சூப்பர்.
சரி, யாரு கேட்க யாருக்கு வேற யாருக்கு வரும்?
எல்லா நண்பர்களுக்குமே கேக்கு கொடுத்தாச்சு. இப்போ நம்ம இந்த சென்ட்ரு பாலத்தை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ட்ரெயின் பாலம், சென்ட்ரு பாலம் வேலை முடிய போகிற இந்த தருணத்தில் இப்போ இந்த நம்ம பாலத்தை பார்க்க வந்திருக்கோம். வெகு சீக்கிரமாகவே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அக்டோபர் ஒன்றாம் தேதி ஓப்பன் பண்ணி ட்ரெயினை விடணும் அப்படின்னு சொல்கிற ஒரு காரணத்தினால மிக வேகமாகவே வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வேலை நடந்து முடிஞ்ச நேரத்தை தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வேலை பார்த்தா அந்த ஒர்க்கர்ஸ் எல்லாருமே சாப்பிட போயிட்டாங்க. இந்த டயத்தில் நம்ம பாம்பன் பாலம் யாருமே இல்லாத மாதிரி நம்மளுக்கு காட்சி அளிக்குது. தொடர்ந்து வீடியோ பாருங்க.
இப்போ இந்த மேம்பாலத்தை மேலே இருந்து தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க காலையிலே வந்தாங்க தூண்டி போடுறதுக்கு. காலையிலிருந்து இன்னும் ஒரு மீன் கூட பிடிக்காம அவங்க தொடர்ச்சியாக தூண்டி போட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னென்ன எப்படின்னா இவ்வளோ நேரம் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எதுவும் மீன் பிடிக்கல அப்படின்னு கேட்டதுக்கு நிறைய பேர் வந்து தூண்டி போட்டு தம்பி ஒரு மீன் கூட கடிக்கல, அவங்க எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, நான் ஒரு ஆள் மட்டும் தான் தூண்டி போட்டுக்கிருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த நேரத்தில் நம்ம பாம்பன் பாலத்தை சுற்றி பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாம்பனில் அந்த வந்து பாலம் கட்டிக்கிறத நம்ம பார்த்துக்கிருந்தோம். இப்போ அடுத்த சைடு வந்து பாம்பன் பாலத்தை வந்து கடந்து இப்போ நம்ம வந்து நிற்கிறோம். அந்த பாம்பன் பாலத்தை கடந்து வந்து நிற்கும்போது பார்த்தீங்கன்னா விசைப்படகுகள் கடலுக்கு இன்னைக்கு சனிக்கிழமைங்கிறதுனால தெற்க கடல் போகிற அனைத்து விசைப்படகுகளுக்குமே இன்னைக்கு விடுமுறை நாள், சம்பள நாள். அதனால் வந்து கடலுக்கு போகாமல் வந்து அங்கே போட்டில் இருக்கிற வேலைகளை பார்த்து போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிறாங்க. நாளைக்கு மறுநாள் வந்து இந்த போட்டுகள் எல்லாமே கடலுக்கு போயிடும். அதை இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாம்பன் பாலத்தில் நிறைய பேர் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. தூண்டியில் மீன் தான் கடிக்க மாட்டேங்குது போல.
கேப்பே இல்லை. இந்த கேப்புக்குள்ளே வந்து இப்போ அந்த படகு எப்படி தான் பொத்துக்கிட்டு போய்க்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறாங்களோ தெரியல. ஆனாலும் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்த நேரத்துக்கு வந்து இந்த பாம்பன் பாலத்தை வந்து கடக்கிறதுக்காக ஒரு தூண்டி போட்டு ஓடி வந்துக்கிட்டு இருக்கு. அதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தூண்டி போட்டு பாருங்கள் எல்லாரும். தூண்டி போட்டால் வலை போட்டா அநேகமாக எனக்கு தெரிஞ்சு தூண்டி போட்டு மாதிரி தெரியல, வலை போட்டு மாதிரி தான் இருக்குது. பார்ப்போம் எந்த போட்டுன்னு. கட்டை வலை போட்டுங்க. நம்ம நினச்சது தப்பு, தூண்டி போட்டு இல்லை, இது வந்து கட்டை வலை போட்டு.
இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட்ரு பிரிட்ஜு ட்ரெயின் பாலத்தை பொத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்குது. அதான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ பாலத்து பாலத்துக்கு வச்சு இப்போ நம்ம அங்கிட்டு போய் அந்த பாம்பன் பாலத்தை பொத்துட்டு போனால் அந்த போட்டை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து லைவ் வீடியோ பாரு. பார்த்தீங்கன்னா இப்போ பாம்பன் பாலத்தை பொத்து கடந்து தொழிலுக்கு போய்கிட்டு இருக்கு. ஆமாம், கடலுக்கு போய்கிட்டு இருக்கு. ம்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நாடோடி மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம
நான் உங்கள் நாடோடி மீனவன்.
Natodi meenavan.
நன்றி.
நன்றி, வணக்கம்.